Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஸோ டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, the last day of this இயருங்க. இந்த வருடம் 2024 நிறைய பேருக்கு வந்து நான் என்கிட்ட கன்சல்டேஷன் வந்தவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் பேசும்பொழுது, பா இந்த வருஷம் எப்போ தான் முடியும்னு தெரிலப்பா, வச்சு செஞ்சிருச்சு நான் 2024 அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேருங்க. பட் நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கணும், மற்றவங்களுக்காக நம்ம வந்து ஒரு அவங்க மனசுக்கு ஒரு தைரியத்தை சொல்லணும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்துறையே வந்து அதுதான். ஸோ நான் சொல்கிறது எப்போவுமே இறை அனுகிரகத்தில் அந்த எல்லாமே வந்து ஒரு பாசிங் ஃபேஸ் தான், எதுவுமே நிரந்தரம் அல்ல. கஷ்டங்கள் எப்பொழுதுமே பர்மனெண்ட் கிடையாது. ஸோ 2024 எவ்வளோ கஷ்டமான நினைவுகள்லாம் உங்களுக்கு இருந்ததோ கண்டிப்பாக 2025 உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்து 2025 எல்லார் வீட்லேயும் சுபங்கள் நிறையா நடக்கணும், கல்யாணங்கள் நிறையா வரணும், குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்கணும். உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் வந்து சந்தோஷங்களை இழந்தீங்களோ 2025ல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அதற்கான பிரார்த்தனையும் நான் வந்து உங்களுக்காக பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி வந்து யாருக்குமே இன்றைக்கிங்க ஒரு வேலைக்கு போகணும், இல்லை ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்யணுமா, போ நாளைக்கு நியூ இயர் அண்ட் இன்றைக்கி நியூ இயர் ஈவ், ஸோ ஒரு நல்ல ஃபெஸ்டிவ் மோடு இல்லை சந்தோஷமாக போகணும் அப்படின்னு தான் இருப்போம். பட் ஒரு சிலருக்கு அந்த சந்தோஷங்கள் வந்து மனசில் ஒரு ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரியான சில சம்பவங்களும் ஒரு சிலருக்கு நேரிடலாம் இல்லையா? ஸோ எது வந்த போதிலும் இன்றைய நாளில் நமக்கு நல்ல ஒரு மன தைரியம், சந்தோஷம் இருக்கணும். முருகப்பெருமான் வழிபாடு இன்றைக்கி நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகனை போய் வணங்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக இன்றைக்கி அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதோ இல்லை வந்து சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கிறதோ உங்களுக்கு ரொம்ப நல்லது. ராசிநாதன் சுக்கிரன் வந்து சனியோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா குபேர யோகத்தை கொடுக்கும். அதுவும் 10ஆம் இடத்தில் சுக்கிரன். ரொம்பவுமே ஒரு அற்புதமான ஒரு நாள், நல்ல செல்வ செழிப்பு இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்சால் இன்றைக்கி வந்து நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்கணுன்னா வாங்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மிதுன ராசினியர்கள், ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. பாக்கியத்தில் சனியும் சுக்கிரனும். ஸோ ரிஷபத்தை விட மிதுனத்துக்கு வந்து ரொம்ப குபேர யோகம் சூப்பராக இருக்குங்க மிதுனத்துக்கு. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஏதாவது வெள்ளியோ தங்கமோ வைரமோ உங்களுடைய வசதிக்கு ஏற்றா போல் போய் வாங்குங்க. நியூ இயர்க்கு போட்டுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ரொம்ப நல்லது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள். மனதளவில் எந்த விதமான குறைகளும் கிடையாது. அண்ட் இந்த இயர் எண்ட் அந்த நெக்ஸ்ட் இயர் பிகினிங் ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். அண்ட் ராசியிலேயே செவ்வாய் நீச்சமாக இருக்கார். ராகு காலத்தில் போய் இன்றைக்கி துர்கையை வழிபாடு செய்யுங்க. ஒரு புத்தாண்டு பிறக்குதுன்னா ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அம்மன் கோயிலுக்கு போங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்ற நாளும் வரக்கூடிய நாட்களும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்லாயிடும். ரொம்ப நாளாக நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த நாள் வந்து சிறப்பாக ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் வரக்கூடிய நாளாக அமையும். ஸோ இன்றைக்கி எந்த விதமான ஒரு மன கிளேசமோ மன சஞ்சலங்களோ கண்டிப்பாக இருக்காது. அண்ட் சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. அண்ட் நிறைய நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்காக வெயிட்டிங். ஸோ அதற்கு ஒரு thanks கிவிங்க்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகலாம். அடுத்தது கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள். மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே உங்களுக்கு தீரப்போகுது. அண்ட் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் சில மனிதர்களை சந்திப்பது உங்களுக்கு வாழ்க்கையில் சில வெற்றிகளையும் தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் ரொம்பவுமே நல்லா இருக்குது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மார்னிங் நல்ல செய்திகள் வருவதும் அண்ட் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுக்கும் ஒரு சில சகுனங்கள் நமக்கு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல சகுனங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ரொம்ப மனசுக்கு அமைதியான ஒரு நாள். பிடித்த ஆலய தரிசனங்கள் இன்னைக்கு சிறந்தது. பிடித்த மனிதர்களோடு இன்னைக்கு இருங்க. இந்த இயர் எண்ட் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகளை கேட்கலாம். புதிய வேலை தேடுதல் அல்லது புதிய வேலை கிடைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். இந்த செவ்வாய் நீச்சமாக பாக்கியத்தில் இருக்கிறது வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. குறிப்பாக இன்னைக்கு வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை பாருங்க. வள்ளிக்கு மாலை சாற்றலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு மனதிற்கு நிறைவான ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு மனக்லேசமோ அல்லது எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு தடுமாற்றமோ வந்து இருக்காது. தெளிவான சிந்தனையுடன் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று முருகன் ஆலய தரிசனம் நல்லது. கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க எடுத்துக்கொண்ட வேலைகள் உங்களுக்கு திருப்திகரமாகவே முடியும்.
மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு நன்மையை தரும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நல்ல செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. சிதறு தேங்காய் போட்டு விநாயகரை வழிபாடு செய்யுங்க. இன்று மட்டுமல்ல, வரக்கூடிய நாட்களும் நன்மையை தரும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ஒரு மன நிறைவு தரும். இந்த வருடம் நமக்கு நடந்த கஷ்டங்கள், நம்ம ஏமாந்தது, நம்ம வந்து தொலைச்சது, உடல் ஆரோக்கியத்தில் கஷ்டப்பட்டது, மருத்துவ செலவு வந்தது, எல்லாம் நமக்கு ஒரு ரிவைன் மாதிரி போகும் இல்லையா? கும்பராசி நேயர்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம், எந்த பயமும் வேண்டாம். 2025 அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்களோ இல்லை சந்திக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனோ கண்டிப்பாக வராது. மனதிற்கு ஆறுதலும் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவும் இருக்கும். கும்பராசி அன்பர்கள் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக துர்கையை வணங்குறது நல்லது. அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. அண்ட் நீங்கள் நியூ இயர்க்கு போகணுன்னா கூட ஒரு அம்மன் ஆலயம் போங்க. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கும் இன்றைக்கி திருப்தியான நாளாக இருக்கும். இன்றைக்கி பல நாட்களாக நீங்கள் யோசிச்சு கொண்டு இருக்கிற ஒரு விஷயம், கஷ்டங்களுக்கு இருக்கிற விஷயம் உங்களுக்கு வந்து தீரும். எடுத்துக்கொண்ட வேலைகளும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடியும். அண்ட் மீனராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் இல்லை பிள்ளைகளால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கவலைகள் வரும். பட் அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நம்ம சீரியஸாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை நம்ம பார்த்தோம். So the last day of the year and எல்லாரும் நம்ம நியூ இயர்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த நாளில் நமக்கு என்ன கேள்வி கேட்க போகிறாங்கங்கிறத பார்க்கலாம்.
2025ஆம் ஆண்டு எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையுள்ளது? யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்?
எல்லா ராசிக்காரர்களுக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நான் யாருக்குமே எப்பொழுதுமே நான் நெகட்டிவ் சொல்ல மாட்டேன். அண்ட் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா 12 ராசிக்காரர்களும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஸோ எனக்கு வந்து சனி நல்லா இருக்காரு, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ராகு பகவான் உங்களை ஜாலியாக இருக்க விட மாட்டார். அண்ட் எனக்கு வந்து குரு தான் நல்லா இருக்கேன், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் சனியும் ராகுவும் உங்களை சும்மா விட மாட்டார். அதனால் எல்லா நட்சத்திரங்களுமே நல்ல நட்சத்திரங்கள் தான். 12 ராசியுமே யோகமான ராசிகள் தான். ஸோ இந்த ராசி நல்லது அந்த ராசி கெட்டது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம என்ன கர்மா பண்ணியிருக்கிறோமோ அந்த கர்மாவுக்கு தகுந்தாற் போல தான் பலன்கள். எவ்வளோ நீங்கள் நல்லவங்களா இருங்க, நீங்கள் தான் நிறைய கஷ்டப்படுவீங்க. எனக்கு தெரிஞ்சு கோயிலுக்கு போகாதவங்க, jothidam நம்பாதவங்கெல்லாம் நல்லா தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுது இல்லையா? இன்றைக்கி இந்த இயர் எண்டில் உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது, உங்களை நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க, நிச்சயமாக இறைவனை நம்ப வேண்டும். இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம்தான். என்றைக்குமே கிரகங்கள் வந்து பொய்க்காது. கிரகங்கள் என்ன பண்ணணுமோ அதை காலத்திற்கு செய்யும். நமக்கு அது அனுகிரகமாக இருக்கணும்னு இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். அண்ட் அனைவருக்குமே வரக்கூடிய புத்தாண்டு சிறப்பான ஆண்டாக அமையட்டும். Wishing you all a very happy new year. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.